Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் யோசனைக்கு அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி. புதிய விலை சூத்திரத்திற்கு எரிபொருள் அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சியான தகவல். மின்கம்பத்துடன் மோதிய மோட்டார் சைக்கிள், இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழில் வாள்வெட்டு தாக்குதல், துண்டாடப்பட்ட இளைஞனின் உடல் பகுதி கைவிரல். தேங்காய் பறிக்க சென்றவர் மீது துப்பாக்கிச் சூடு. கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் துப்பாக்கிதாரி அம்பலமான மற்றொரு அதிர்ச்சி சம்பவம். மலையகத்தில் லயன் குடியிருப்பில் பாரிய தீப்பரவல், நூற்றுக்கணக்கில் பாதிக்கப்பட்ட மக்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு வெளியான அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனத்தை தேசிய கொள்கை கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ள அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. பலம் பொருந்திய உற்பத்தி பொருளாதாரத்தின் மூலம் 2030ஆம் ஆண்டாகும் போது 120 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மொத்த தேசிய உற்பத்தி இலக்குடன் கூடியதாக நிலை தளராத பொருளாதார விருத்தி மற்றும் அபிவிருத்தியை நோக்காக கொண்டு வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது பொருளாதார, சமூக, சுற்றாடல் மற்றும் அரசியல் உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய வகையில் எளிமையான வாழ்க்கை, ஆரோக்கியமான நாடு, கண்ணியமான வாழ்க்கை, பாதுகாப்பான நாடு, நவீனமான வாழ்க்கை, வளமான நாடு, நன்மதிப்பான வாழ்க்கை, நிலை தளராத நாடு ஆகிய பிரதான 4 துறைகளின் கீழ் தொகுக்கப்பட்டுள்ளது. குறித்த 4 துறைகளின் கீழ் 40 உபதுறைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அந்தந்த துறைகளுக்குரிய கொள்கை கோட்பாடுகள் மற்றும் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் வெவ்வேறாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனத்தை அரசின் தேசிய கொள்கை பணிச்சட்டகரமாக ஏற்றுக்கொள்வதற்கும் அனைத்து அமைச்சுக்கள், திணைக்களங்கள், அரச நிறுவனங்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் தத்தமது பணிகளுக்கு அமைய திட்டமிட்டு நடைமுறைப்படுத்தவும் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் முன்வைத்த புதிய விலை நிர்ணய சூத்திரத்திற்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் உடன்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த புதிய சூத்திரம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. விநியோகஸ்தர்கள் சமர்ப்பித்த திட்டங்களை மறு ஆய்வு செய்ய மார்ச் 18ஆம் தேதி மற்றொரு கலந்துரையாடல் திட்டமிடப்பட்டுள்ளது. எனவே எரிபொருள் விநியோகம் தொடர்பாகவும் எந்த பிரச்சினையும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த சங்கத்தின் துணைத் தலைவர் குஷும் சந்திரநாயக்க மற்றும் சாந்த சில்வா உள்ளிட்ட பணிப்பாளர்கள் குழுவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசாங்கத்தை அவமானப்படுத்தும் நோக்கில் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை சீர்குலைக்க இந்த பிரதிநிதிகள் முயற்சிப்பதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து இவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்றில் விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குடத்தனை பகுதியிலிருந்து மருதங்கேணி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போதே மின்கம்பத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதால் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த இரு பெண்களும் மருதங்கேணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். விபத்து குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் கொக்குவில் வியாபார நிலையத்தில் கடமையில் இருந்தவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது இன்று அதிகாலை 2 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், குறித்த வியாபார நிலையத்துக்குள் நுழைந்த 2 பேர் அங்கு கடமையில் இருந்தவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளார். இதன்போது வாள்வெட்டுக்கு இலக்கானவரது விரல் துண்டாடப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். குளியாப்பட்டிய போலீஸ் பிரிவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த ஒருவர் சிகிச்சைக்காக குளியாப்பட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை இந்த துப்பாக்கிச் சூடு நடைபெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குளியாப்பட்டி போலீஸ் பிரிவின் பிடதெனிய பகுதியிலுள்ள தொரப்பட்டி தோட்டத்தில் தேங்காய் பறிக்க அனுமதியின்றி தோட்டத்திற்குள் நுழைந்ததற்காக தோட்ட காவலாளியால் குறித்த நபர் சுடப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட 12 துளை துப்பாக்கியுடன் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய மெதிரிக்கரிய பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய சந்தேக நபரை குளியாப்பட்டிய போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளையும் போலீசார் மேற்கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
பாதாள உலக கும்பல் உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி மற்றுமொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புற்றிருந்தமை தெரிய வந்துள்ளது. அதன்படி கடந்த 2024 டிசம்பர் 13 அன்று கந்தானையில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளமை விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் வழிகாட்டலின் கீழ் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். தற்போது கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையின் துப்பாக்கிதாரியை கொழும்பு குற்றப்பிரிவு 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரித்த பின்னர் இது தொடர்பில் தெரிய வந்துள்ளது. மேலும் நாட்டில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் காவல்துறையினர் தொடர் விசாரணைகளையும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டனில் பாரிய தீப்பரவல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு ஹட்டன் சேனன் தோட்டத்திற்கு சொந்தமான KM பிரிவில் உள்ள தோட்ட தொடர் குடியிருப்பில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்த தீயினால் சுமார் 12 வீடுகள் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதாகவும் ஹட்டன் காவல்துறையினர் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் இந்த தீ விபத்தில் யாருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை எனவும் மின்கசிவே தீ விபத்துக்கு காரணம் எனவும் சந்தேகம் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் உடைமைகள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதுடன் பரவி வரும் தீயை தோட்ட பொதுமக்களும் ஹட்டன் காவல்துறையினரும் இணைந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். அத்தோடு இந்த தீ விபத்து காரணமாக 12 வீடுகள் முழுமையாகவும் 14 வீடுகள் பகுதியளவிலும் பாதிக்கப்பட்டுள்ளமையால் 100க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்கள் ஹட்டன் செனன் தமிழ் வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பாகவும் மேலதிக விசாரணைகளையும் ஹட்டன் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவுக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கவின் கையொப்பத்துடன் குறித்த அறிவிப்பினை தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று வெளியிட்டுள்ளது. அதன்படி மார்ச் 12ஆம் தேதி நள்ளிரவு வரை தபால் மூல வாக்குப்பதிவுக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஞ்சல் மூலம் வாக்களிக்க எதிர்பார்க்கின்ற மற்றும் அதற்கு தகமை பெற்ற அரசு அலுவலர்களுக்கு, பாதுகாப்பு பிரிவு அலுவலர்களுக்கு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தின் ஊடாக நிகழ்நிலை முறையில் அஞ்சல் வாக்கு விண்ணப்பங்களை பூரணப்படுத்திக் கொள்வதற்கான வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் 17ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும் அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.